Please subscribe Sadhguru Sai Creations.
இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா இந்த இர்ரெகுலர் periods அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் 10ல் 8 பெண்களுக்கு இருக்குங்க. 40 டேஸ் ஆகுது, 60 டேஸ் ஆகுது. இல்லைங்க எனக்கு periods வந்து 6 months 1 year வரைக்கும் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இதற்கான காரணங்கள், இப்போ இர்ரெகுலர் periods இருக்குன்னா நம்ம உடலில் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்து அதனோட வெளிப்பாடாக தான் நமக்கு வந்து இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, முக்கியமாக இந்த pcod ப்ராப்ளமோ இல்லை எண்டோமெட்ரியம் திக்கனிங் இருக்குது, பல்கி utres இருக்குது, மாதவிடாய் தள்ளி போகுது, எனக்கு வந்து ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் இருக்குன்னா ஸோ உடனடியாக அதற்கான சிகிச்சை முறைகள் இயற்கையான முறையில் அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, அதாவது இர்ரெகுலர் periods இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா இந்த இர்ரெகுலர் periods அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் 10ல் 8 பெண்களுக்கு இருக்குங்க. ரெகுலராக periods இருக்கா, ஒரு 30 days 28 days cycle இருக்கா அப்படின்னா இல்லை. 40 டேஸ் ஆகுது, 60 டேஸ் ஆகுது. இல்லைங்க எனக்கு periods வந்து 6 months 1 year வரைக்கும் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது சாதாரணமாக விடக்கூடிய ஒரு விஷயமா, இல்லை இதனால் நம்மளுடைய ஹெல்த்துக்கோ இல்லை ஃப்யூச்சர்லேயோ நிறைய பாதிப்புகள் ஏற்படுமா? ஸோ இதை பற்றின ஒரு தெளிவு எல்லாருக்குமே இருக்கணும். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் பிஃபோர் மேரேஜ் அந்த ஏஜில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த இர்ரெகுலர் periods இருக்குன்னா அதை வந்து ஈஸியாக ஓகே பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் மந்த் வரும், அதுக்கப்புறம் வரும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக இருப்போம். இதற்கான காரணங்கள், இப்போ இர்ரெகுலர் periods இருக்குன்னா நம்ம உடலில் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்து அதனோட வெளிப்பாடாக தான் நமக்கு வந்து இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இதுவுமே இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு, ஆண்களுக்கும் இருக்குது. பெண்களுக்கு அதிகமான ஒரு உடல் நல பிரச்சனையோ இல்லை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் அதிகமாக மன ரீதியான ஒரு அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குன்னு சொல்லலாம். அப்போ தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, முக்கியமாக இந்த pcod ப்ராப்ளமோ இல்லை எண்டோமெட்ரியம் திக்கனிங் இருக்குது, பல்கி utres இருக்குது, ஃபெலோபியன் டியூப்பில் பிளாக்கேஜ், ஃபைப்ராய்டு utres, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பெண்களுக்கு இருக்குது. இதனோடு சேர்ந்து வெள்ளைப்படுதல், ஒயிட் டிஸ்சார்ஜ், லுக்கேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது, நாளடைவில் என்ன ஆகும்னா கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளை அது ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் நமக்கு மாதவிடாய் தள்ளி போகுது, எனக்கு வந்து ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் இருக்குன்னா ஸோ உடனடியாக அதற்கான சிகிச்சை முறைகள் இயற்கையான முறையில் அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை இதுக்கு ஒரு காலகட்டத்தில் நமக்கு குழந்தை வேணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது ஐயோ இவ்வளோ நாளாக periods வரல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. அப்போ தான் உடனே நம்ம வந்து ஸ்கேன் எடுக்கிறது, பிளட் டெஸ்ட் பார்க்குறது, ஹார்மோன் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ முதல்லயே நம்ம வந்து ஒரு 2 மாதங்களுக்கு மேலாக periods வராமல் இருக்குன்னா அதற்கான சிகிச்சை முறைகளை உடனே எடுக்கணும். இதில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குன்னா அதற்கேற்ற மாதிரி சிகிச்சைகளும் எடுக்கணும். முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா ஒபிசிட்டி. ஸோ இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் கூட அதிகமான உடல் பருமன் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ வயிறு பகுதி வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறது, தொப்பை வந்த மாதிரி இருக்கிறது, உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளையும் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் வளர்ச்சி அடைய அடைய உடல் பருமன் அதிகமாகி நமக்கு periods இர்ரெகுலராக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இதற்கு பேசிக்காக நம்மளுடைய ஃபுட் ஸ்டைல், ஸோ இப்போது வந்து மாடர்ன் லைஃப் ஸ்டைல் எல்லாருமே அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தவற விட்ட சில விஷயங்களால தான் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து வருதுன்னு சொல்லலாம். ஸோ அப்போது உணவு முறையில் பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உணவு முறையில் ரொம்ப கவனம் இருக்கணும். ஸோ அதிகமான ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதோ, நமக்கு இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே எடுத்துக்கிறது, இதனால் என்ன ஆகுதுன்னா உடலில் நிறைய பாதிப்புகள், முக்கியமாக ஹார்மோன் இம்பேலன்ஸ், இரவு நேரத்தில் உறக்கம் இல்லாமல் இருக்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். அடுத்ததாக உடல் உஷ்ணம். நம்ம உணவில் பொறுத்த வரைக்கும் நம் தவறவிட்ட விஷயங்கள், பெண்களுக்கு அதிகமாக நம்ம வந்து தவறவிட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம உடலில் பல பிரச்சனைகளை, முக்கியமாக பெண்களுக்கு இந்த ஈஸ்ட்ரோஜன் தொடர்பாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், இர்ரெகுலர் periods, இது எல்லாமே சரி செய்யுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா அந்த நாட்டுக்கோழி முட்டையோட நல்லெண்ணெய் கலந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி முதல் முதல்ல பியூபர்ட்டி அட்டன் பண்ண பெண் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது, மாதம் மாதம் அந்த periods வரும்போது இடுப்பு எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கவும் utres எல்லாமே ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கும் இந்த நல்லெண்ணெய் நமக்கு பயன்படுது. ஸோ இது உணவிலோ இல்லை தினமுமே வந்து நம்ம ஒரு 5 ml அளவுக்கு நல்லெண்ணெய் உள்ளுக்கு குடிச்சிட்டு வந்தாலே உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு குணமாகும். நம்ம என்ன நினைக்கிறோன்னா இந்த மாதிரி ஆயில் எல்லாம் எடுத்துக்கிட்டால் வெயிட் கெயின் ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு இதையெல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸை நோக்கி போக போக கண்டிப்பாக உடல் பருமன் அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி இர்ரெகுலர் periods இருக்கக்கூடியவங்க உணவு முறையில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் அதிகமான இந்த வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய வெஜிடபிள்ஸில் என்னென்னங்க அதிகமாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மறந்த சில விஷயங்களை தான் இப்போ சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பூ. ஸோ வாழைப்பூவை பொறுத்த வரைக்கும் கஷாயமாக குடிக்கலாம். இந்த கஷாயம் குடித்து இர்ரெகுலர் periods இருக்குது, இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்குது, நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணி நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்குது. இந்த ஃபைப்ராய்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெடிசனோடு சேர்த்து இந்த வாழைப்பூ கஷாயமும் குடித்த நிறைய பெண்களுக்கு அப்படியே சுருங்கி ஃபைப்ராய்டே இல்லாத மாதிரி ஒரு நிலை வந்திருக்கு. pcod problem இருக்கிறவங்களுக்கும் அது எல்லாமே மறைஞ்சி ரெகுலர் பீரியட்ஸும் வந்திருக்கு. ஸோ தினமும் காலையில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வாழைப்பூ எடுத்துட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 2 பல் பூண்டு சேர்த்து கருப்பட்டி ஒரு சின்ன துண்டு சேர்த்து கஷாயமாக குடிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி நம்ம utres க்கு வந்து இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு ஸ்பெஷல் மெடிசன் இருக்குது. பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை தொடர்பான என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஸோ நம்ம utres இல் இருக்கக்கூடிய சர்விக்ஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே தீரணும். அதாவது நமக்கு கேன்சர் வரைக்கும், புற்றுநோய் வரைக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கான ஒரு முக்கியமான மெடிசன், ஒரு மூலிகை அப்படின்னு சொன்னோம்னா விழுதி. விழுதி பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து இந்த சம்மர் டைம்லையுமே வந்து பார்த்தோம்னா நல்லா பசுமை நிறத்தில் இருக்கக்கூடியது. அந்த அளவுக்கு ஒரு வீரியமான ஒரு காயக்கற்ப மூலிகை, அரிய மூலிகை அப்படின்னே சொல்லலாம். இந்த விழுதி நெய், விழுதி கற்பம் இந்த மாதிரியான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. பொதுவாக இந்த கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோம்னா இந்த விழுதி இலையை பறிச்சுட்டு வந்து இதில் வந்து கொஞ்சம் ஒரு 10 மிளகு, ஒரு சின்ன பல் பூண்டு வச்சு அரைச்சி இதை நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து மோரில் கலந்து குடிப்பாங்க. ஸோ பேரே வெளியில் சொல்ல மாட்டாங்க, இது என்ன மூலிகைன்னே வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி காலையில் மோரில் கலந்து குடிக்கும்போது கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுது. அதே மாதிரி தான் விழுதி நெய் அப்படின்ற மருந்து சித்த மருந்தகங்களில் இருக்கும். ஸோ இர்ரெகுலர் periods இருக்கிறவங்க தினமும் காலையில் ஒரு 10 ml அளவுக்கு விழுதி நெய்யை குடிச்சிட்டு வந்தோம்னா, இது எப்படி குடிக்கணும்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு 15 நிமிடங்கள் முன்னாடி நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுது irregular periods, absence of menstruation இருக்குது, ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ், இது எல்லாமே நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இந்த பதிவில் பெண்களுக்கு அந்த இர்ரெகுலர் periods இருக்கா, இல்லை பீரியட்ஸே ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் இருக்குது, அமெனோரியா அப்படின்ற கண்டிஷன் இந்த மாதிரி இருந்ததுன்னா உடனடியாக அதற்கான சிகிச்சைகள் எடுத்துக்கோங்க. அதற்கான எளிய சித்த மருந்துகளும் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.